ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறையில் 4500 காலியிடங்கள் பற்றின தகவல். ஆக்சுவலாக நேற்று தினம் வந்து பார்த்தீங்கன்னா, புதிய தலைமுறை ஒரு நேர்பட பேசு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா, தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து 4500 இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு ஆர்குமெண்ட்டாக சொல்லியிருந்தாங்க. நிறைய செயல்பாடுகள் குறித்தும் பள்ளிக்கல்வித்துறை செயல்பாடு குறித்தும் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து முக்கியமாக ஒரு தகவல் வந்து என்ன அப்படின்னா, 4500 தலைமை ஆசிரியர் காலியிடங்கள் வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவல். 4500 ஆசிரியர் காலியிடங்கள் வந்து தலைமை ஆசிரியருக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தான் அங்கே டிரான்ஸ்ஃபர். அப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான வேக்கண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 4500 காலியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டெட்டு வந்து நம்ம ப்ரொமோஷன் மூலம் தான் வந்து போகணும். ஆனால் பட் இந்த டெட்டு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு தகவலை வந்து அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, புதிய தலைமுறை நேர்பட பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த வீடியோ பாருங்க. நான் கம்ப்ளீட்டாக ஒரு 1.5 ஹவர்ஸ் பக்கம் இந்த காலியிடங்களை பற்றியும் பட் இந்த டெட்டு தேர்வை பற்றியும் பள்ளிக்கல்வித்துறையின் செயல்முறைகளை பற்றியும் செயல்பாடுகளை பற்றியும் தெளிவான விளக்கத்தை வந்து அந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அந்த டீச்சர்ஸாக இருந்தவங்க அதை பற்றி நல்லா தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ வச்சு வாட்ச் பண்ண பாருங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து வீடியோ. நன்றி, வணக்கம். Thanks for watching.